Coimbatore Mettupalayam road, Rakipalayam பிரிவு, அந்த NHலேருந்து டுவர்ட்ஸ் ஈஸ்ட் சைடு, அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா நல்ல ப்ரீமியம் ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3.25 சென்ட் Land ஏரியாங்க. வடக்கு பார்த்த மாதிரியான சைட்டு, பட் கிழக்கு பார்த்த மாதிரி Main door வச்சு சூப்பராக 3 BHK independent villa duplex மாடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிம்பிளான ஃப்ரண்ட் எலிவேஷன் பிளான் தான், நீட் அண்ட் எலகண்ட்டாக இருக்குங்க. அப்படியே இந்த கேட் தாண்டி உள்ளே வந்தீங்க அப்படின்னா பெரிய போர்ட்டிகோ ஏரியா, ஆல்மோஸ்ட் 11க்கு 22 சைஸில், அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வரைக்கும் 22 அடி வருதுங்க. இதுக்கப்புறம் ஒரு 2 அடி கேப் இருக்குது. நல்லா பெரிய காரே நீங்கள் விட்டு நிறுத்தலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Borewell Water இருக்குது, Water சம்பும் கொடுத்துருக்காங்க. தென் அஸ் யூஷுவல் நமக்கு போர்ட்டிகோ ஏரியாவில் சீலிங் ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் இந்த வீட்டில் அவுட்டர் டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. அதை ஃபஸ்ட்டு நான் காமிச்சிடுறேன். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே இன்றைக்கி வந்து என்னதான் 3 பெட்ரூம்ஸ் வச்சு ஃபுல்லாக அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்தாலும் அவுட்டர் டாய்லெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதுக்கேற்ற மாதிரி வெளியிலேயே ஸ்பேஷியஸான இந்தியன் டாய்லெட் டைப்பில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி Main door. Main door பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டீ குட்லேயே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சிம்பிள் ட்ரெண்டியான டிசைன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் கிளாஸஸ் எல்லாம் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸான லிவிங் ஏரியா 16க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் அஸ் யூஷுவல் உங்களுக்கு ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் கிளாஸ்டு விட்ரிஃபைட் டைல்ஸ் தான். என்டையர்லி இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே இதே ஃப்ளோரிங் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தென் ரெண்டு சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்காங்க. எப்பவும் போல் ஒரு நார்மலான ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹால் பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஸோ ஹால்லேருந்து அப்படியே இந்த ஆர்ச் வழியில் உள்ளே வர்றோம் அப்படின்னா டைனிங் ஸ்பேஸ் ஆல்மோஸ்ட் இந்த ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா 11க்கு 10 சைஸில் இருக்கும். இந்த ஏரியா மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இது டைனிங் ஏரியா அப்படிங்கிறதுனால இந்த பக்கம் வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, டேபு, இந்த இடத்துல டவல் ஹேங்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ வடக்கு பார்த்த மாதிரி பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. மேலேயும் லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. ஸோ தாராளமாக நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ஸ்டோரேஜஸோடு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. 10க்கு 10 சைஸில் காம்பேக்டான ஒரு மாடுலர் கிச்சன். ஏன்னா நிறைய கபோர்ட் ஒர்க் இல்லை, பட் பேஸ் கேபினெட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வீட்டில் ஸ்டோரேஜ்க்கு இது தாராளமாக போதும். சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ இருக்குது. அதே மாதிரி தெற்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. அது போக ஃபுல்லாக ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே அங்கே ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் வேணும். தாராளமாக நமக்கு தேவையான வெசல்ஸு, கிராசரிஸ் எவ்வளோ வேணால் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஸ்டோரேஜஸ் இருக்குது. ஈவன் இந்த இடத்துல நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சுவிட்ச் போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ எல்லாத்துக்கும் அங்கங்கே சுவிட்ச் போர்ட்ஸ் அண்ட் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூமுங்க. 10க்கு 16 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அஸ் யூஷுவல் உங்களுக்கு ஃபுல்லாக சீலிங்கில் ஸ்பாட் லைட்ஸ் இருக்குது. ரெண்டு பெரிய விண்டோஸ் கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்கு. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குது.
பாத்ரூம் ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷிங்கில் ஒரு உட்டன் பேட்டர்னில் இருக்கிற மாதிரியான ஒரு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் ஃப்ளோரிங்க்கு அதை மேட்ச் பண்ணுற மாதிரி அப்படியே வால் டைல்ஸும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வெஸ்டர்ன் க்ளாசெட் டைப்புங்க. பாத்ரூம்க்கு தேவையான எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கிரவுண்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் இது தவிர உங்களுக்கு ஸ்டேர் கேஸ்க்கு அடியிலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஈவன் இதையே நம்ம ஒரு டைனிங் ஏரியா அளவுக்கு யூஸ் பண்ணலாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஸ்டோரேஜஸ்க்கு நமக்கு நிறைய இடம் விட்டுருக்காங்க. ஸோ பேட்ரி யூபிஎஸ்லாம் வச்சுக்கணுன்னா இந்த இடத்த நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். தென் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ரெயில்ஸ்க்கு உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிளாஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா லைட்டிங் உள்ளே வர அளவுக்கு இருக்குது. மேலே வந்த உடனே பெரிய லிவிங் ஸ்பேஸ். ஸோ கீழே பார்த்த மாதிரியே வந்து ஓவராலாக பார்க்குறப்போ ஒரு 16க்கு 16 சைஸ் எல்லாம் இருக்குங்க. இதுலேயும் வந்து நல்ல வெளிச்சம் கிடைக்கும். எல்லா பக்கமும் வேணுங்கிற அளவுக்கு விண்டோஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சீலிங் ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேர் கேஸ் ஏறி வந்த உடனே நமக்கு ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தோம்ல சேம் அதே மாதிரி 10க்கு 16 மாஸ்டர் சைஸ் பெட்ரூமுங்க. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. அதை மாதிரியே அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குது. பாத்ரூம் டைல்ஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகுங்க, மற்றபடி அதோட டிட்டோ அப்படியே. இந்த பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா இதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், அதாவது ஹால்லையும் ஸ்டோரேஜஸ் எல்லாம் இருக்குது. மேபி நிறைய ஸ்டோர் பண்ணிக்கணும். இது வந்து புக் ஷெல்ஃப் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பெட்ரூம்க்கு பக்கத்தில் இன்னொரு கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 10க்கு 10 சைஸில். மேலே லாஃப்ட்டுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்துட்டு உங்களுக்கு ஸ்லைட் விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமும் இருக்குது. ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா நல்ல duplex மாடலில் இருக்கிற ஸ்பேஷியஸான ஒரு 3 BHK independent வில்லாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற இந்த லிவிங் ஏரியாவிலேருந்து வடக்கு பார்த்த மாதிரி ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக ஒரு ஓப்பன் பால்கனி ஏரியா. ஸோ ஃபுல்லாக மழை பெஞ்சிட்ருக்குங்க, பார்த்துக்கோங்க. இந்த ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக வந்து ஓவர் ஹெட் டேங்க்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே, அதுவும் மேட்டுப்பாளையம் அந்த NHலேருந்து ராக்கிப்பாளையம் பிரிவுலேருந்து நீங்கள் கிழக்கு பார்த்த மாதிரி 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடு ரீச் பண்ணிடலாங்க. டோட்டல் ப்ரைஸு 87 லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பேசுனீங்க அப்படின்னா நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.